அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். ஆஹ் பரமயோகி வீச்சுவலை யோகேஸ்வரன் என்பவருக்கு கோபிச்செட்டிப்பாளையம் ஈரோடு இந்த வலை போகுது. ஸோ வலை வந்துட்டு ஒரு பதினான்கு அடி, ஆஹ் அதே நான்கு கிலோ தான். ஆஹ் ஐயா வந்து என்ன கேட்டார் அப்படின்னாக்கா, ரெண்டு கலரில் கேட்டாப்புல, பச்சையும் வேறு ஏதாவது கலர் ஆட் பண்ண முடியுமா அப்படின்ட்டு. ஸோ அந்த கலர் ஆட் பண்ணோம்னா கொஞ்சம் நைஸ் வரும், இது கொஞ்சம் ஓரளவுக்கு ரஃப்பாக இருக்கும். அதாவது நம்ம டெல்டா பகுதியெலாம் வலை இழுக்கிறதுக்கு இது கொஞ்சம் தரமாக இருக்கும். ஸோ ஓரளவுக்கு இழுக்கிறதுக்கு ம- கொஞ்சம் அறாது இந்த வலை. ஸோ அவர்கிட்ட சொன்னேன், அவர் வந்து வலைக்கு வந்து புதுசுன்றதுனால சரி இதே கொடுங்க அப்படின்னாப்புல. ஸோ இதை வந்து அவர் வீசி பார்க்கட்டும், கொஞ்சம் பழக்கத்துக்கு அப்புறம் நம்ம அவங்க ஏரியாவில் எப்படி மீன்கள் இருக்கோ ஸோ அதுக்கேற்றாற் போல் நம்ம வலையை மேக் பண்ணி கொடுக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய நீர்நிலைகளை பாதுகாக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நிறைய குப்பைகளெல்லாம் நீர்நிலையில் கொட்டுறதை தவிர்க்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழிகள் வந்து உங்கள் ஊரில் நீங்கள் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீர்நிலைகள் பாதுகாக்கப்படும். வாழ்க யோகம், யோகம் மட்டும். இவருக்கும் அதிபத்த நாயனாருடைய அருள் கிடைக்கட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.